பாருங்க, ஆகாஸ் செய்த சில காரியங்கள் யாரும் ஓப்பனா எந்த ரியாக்ஷனுமே கொடுக்க தேவையில்லை. இதுல ஏதாவது விஷயங்கள் உங்க வாழ்க்கையில இருக்குன்னு கண்டுபிடிச்சீங்கன்னா மனசுக்குள்ளவே கர்த்தர்கிட்ட சொல்லி மனசு மாறிடுது. வெளிப்படையா வந்து நீங்க யார்கிட்டயும் சாட்சி சொல்ல தேவையில்லை, எங்க யார்கிட்டயும் இப்படி இருக்குன்னு நீங்க சொல்ல தேவையில்லை. நம்ம எப்படி இப்ப டீசெண்டா இருக்கோமோ அதே மாதிரி இருந்துக்க போறோம். ஆனா நம்ம ஆத்மாக்களுக்கு தெரியும் இந்த பிரச்சனை நமக்குள்ள இருக்கா இல்லையா. அப்படி இருக்கிறத கண்டுபிடிச்சீங்கன்னா கர்த்தர் இன்னைக்கு உங்களோட பேசுறார். அப்படி இல்லைன்னா குற்ற உணர்வு அடையாதீங்க, அது உங்களுக்கு இல்ல. நான் சொல்றது புரியுதுங்களா? ஏன்னா அவ பாட்டுக்கு வந்தா இப்படி இஷ்டத்துக்கு பேசிட்டு போறாளே அப்படின்னு நீங்க நினைச்சிட கூடாது. கர்த்தர் சொல்றதை நான் சொல்றேன். இதை வந்து நான் என்ன சொல்றேன்னா, குழந்தைகளை வச்சுட்டு ஒரு செய்தியை உருவாக்குற அளவுக்கு ரெடி பண்ற அளவுக்கு எனக்கு டைம் கிடையாது. ஆனா ஆண்டவர் நைட்ல 1 மணி 2 மணின்னு உட்கார வச்சு மணிக்கணக்குல இந்த காரியத்தை சபைக்கு சொல்லுன்னு பேசுறா. புரிஞ்சு கொள்ளுங்க. அதனாலதான் நான் சொல்றேன். முதல்ல இந்த ஆகாஸ் என்ன பண்ணா, தன் குழந்தைய மோளேகுக்கு என்ன பண்ணா, பலி செலுத்தினான், தீக்கடக்கம் பண்ணினா. அப்படின்னா குழந்தைய எரிச்சா மோளேகுக்காக. இது இன்னைக்கு சபையில இருக்கு. நீங்க கேட்பீங்க, நாங்க எங்க குழந்தைய பலி செலுத்துறோம், எங்களுக்கு குழந்தை கிடைக்கிறதே பெருசா இருக்குது, நீங்க பலி செலுத்துறதை பத்தி பேசுறீங்க. அதாவது அபார்ஷன். அபார்ஷன் என்னது? கருக்கலைப்பு. கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு குழந்தை நின்னுடும், வேணாம் அந்த குழந்தை என்ன பண்ணுவாங்க, மாத்திரை சாப்பிட்டோ இல்ல ஏதாவது நம்ம கிராமத்துக்குள்ள இருக்கிற விஷயத்த சாப்பிட்டோ அதை கலைச்சிருவாங்க. இந்த கருக்கலைப்பு நம்ம செய்யும் பொழுது அந்த கருவை, அந்த சிசுவை இந்த மோளேகு தனக்கான பலியாக எடுத்துக்கொள்கிறான். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? கருக்கலைப்பு யாருமே செய்யக்கூடாது, கிறிஸ்தவர்கள் நிச்சயமா செய்யக்கூடாது. செய்தீங்க அப்படின்னா உங்க கர்ப்பத்துல இருக்கிற அந்த குழந்தைய மோளேகு தனக்கான பலியாக எடுத்துக்கொள்ளுகிறான். இப்போ எப்படி எல்லாம் இது நடக்குது? இப்போ ஒரு குழந்தை 2 குழந்தை ஆயிரும், இல்லைன்னா வந்து இது பெண் குழந்தையா இருக்குமான்ற ஒரு டவுட் வரும். சில சிம்டம்ஸ் யூடியூப்ல பாப்பாங்க, ஐயோ ஏற்கனவே நிறைய பெண் குழந்தை இருக்கு, திரும்ப பெண் குழந்தை வேணாம்னு நினைப்பாங்க. இல்லைன்னா ஏற்கனவே 2-3 குழந்தை ஆயிடுச்சு, திரும்ப குழந்தை நின்றுடுச்சு, இப்படி ஏதோ ஒரு ரீசனுக்காக கிறிஸ்தவர்களை என்ன பண்றாங்க, கருக்கலைப்பு செய்யறாங்க. நான் சொல்லிட்டு ஏற்கனவே இது வந்து இந்த சபைக்கு தான் அப்படின்னு நீங்க எடுத்துக்காதீங்க. சொல்ற எல்லா விஷயமும் நீங்க காதுல வாங்கிக்கோங்க. உங்களுக்குள்ள இருந்தா நீங்க மனம் திரும்ப போறீங்க, இல்லாத பட்சம் வேற யாருக்கும் ஒருத்தருக்கு கர்த்தர் பேசுறாங்க. சரிங்களா? பாருங்க, அப்போ இது மட்டும் இல்ல, திருமணத்துக்கு முன்னாடி தவறான உறவுகள்ல ஈடுபடுறாங்க பாத்தீங்களா, இந்த காரியமாகட்டும், திருமணத்துக்கு அடுத்தும் திருமணத்துக்கு வெளியே, அதாவது அவங்க கணவன் மனைவியா இருக்க மாட்டாங்க, வேற ஹஸ்பண்ட் வேற ஒய்ஃபா இருக்கும். புரியுதுங்களா? அந்த மாதிரி தவறான உணர்வுகள்ல அவங்க ஈடுபடும் பொழுதும் அந்த மாதிரி உண்டாகக்கூடிய கருக்களை அவங்க அபார்ஷன் பண்றாங்க பாத்தீங்களா, கருக்கலைப்பு செய்யறாங்க பாத்தீங்களா, அதையும் இந்த மோளேகு என்ன பண்றான், தனக்கான பலியாக எடுத்துக்கொண்டு அந்த பவர்ல கிரியை செய்யறான். புரிந்து கொள்ளுங்க. அதாவது அவனுக்கு பவர் கிடைச்சு என்ன ஆக போகுதுன்னு நீங்க கேட்கலாம். அவன் ஒருத்தர்கிட்ட இருந்து பவரை வாங்கி இன்னும் 10 பேர் அதே பவத்தை செய்ய வைப்பான். தன்னுடைய ஆதிக்கத்தை அந்த இருக்கிற எல்லை ஃபுல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுவான். இதுக்குதான் அவன் மேக்சிமம் ட்ரை பண்றான்.